அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் திருவிருந்தில் ஏன் பங்கு பெறுகிறோம்? இது இரண்டாம் நாட்களாக இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா சில சகோதரிகளும் சகோதரர்களும் சொன்ன வார்த்தையின்படி அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட காரியத்தின்படி எதற்காக திருவிருந்தில் நீங்கள் பங்கு பெறுகிறீங்க? அவங்க சொன்ன காரியங்கள் பார்த்தீங்கன்னா அநேகருடைய காரியம், அதாவது பாவம் எங்களை ஆளுகை செய்யாதவாறும் அவர் அன்பை விட்டு நாங்கள் விலகாதவாறு, இந்த ரெண்டுத்துல தான் நாங்கள் வந்து அந்த திருவிருந்தில் பங்கு பெறுறோம். இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய காரியம் ஒன்றுமில்லை, ஒரு இந்த மாதம் திருவிருந்து கொடுக்குறாங்க, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு இன்னைக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களால் எடுக்க முடியல, எடுக்க முடியாதனால உங்களுக்கு ஒரு குற்றம் உள்ள வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு எடுக்க முடியாமல் போச்சே, என்ன நடக்குது தெரியலையே, இன்னைக்கு எடுக்க முடியாமல் போச்சே, என்ன நடக்குது தெரியலையே. அதே போல நீங்க இந்த மாதம் முழுவதுமாக இந்த ஒரு வேதனைக்குள்ளாகவே சுத்திருப்பீங்க. தற்செயலாக நடக்கிற ஒரு காரியம், நெருங்கல சொந்தத்துல ஒருத்தருங்க நித்திரை அடைந்திருப்பாங்க. உடனடியாக உங்களுடைய சிந்தை எப்படி போகும்னா, நான் திருவிருந்து எடுக்கல, அதனாலதான் இவங்க இறந்துட்டாங்க. இந்த குற்றமான காரியம், நீங்கள் எதை விசுவாசித்தீர்கள்? நீங்க எதை விசுவாசித்தீங்க? நான் திருவிருந்து எடுக்கல, அதனாலதான் இந்த சம்பவம் நான் நினைச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. அடுத்த காரியத்தை பத்தினா, அதாவது பாவம் என்ன ஆளுகை செய்யாதவர். நான் திருவிருந்து எடுக்கலைன்னா எனக்கு வந்து பாவம் வந்துடும், நான் எடுக்கல அதனால கண்டிப்பா எனக்கு பாவம் வரும். என்னோட விசுவாசம் அதன்படியே இருக்கு. அந்த அந்த பாவம் என்ன வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த திருவிருந்து எடுக்கிறேன். இப்போ பாவம் எங்க இருக்குது? உங்களுக்கு வெளியே இருக்குதா? உங்களுக்கு உள்ளாக இருக்குதா? பாவம் ஒன்று ஒன்றென்று நாம் விசுவாசிப்பதினால் என் வாசப்படியில தான் அது படுத்து கிடந்ததற்கு எனக்கு வந்துரும் நான் பயந்தேன்.
என் விசுவாசம், இயேசு கிறிஸ்து சொல்ற மாதிரி உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன்னை விடுதலை கொடுத்தது. ஆனால் நான் விசுவாசித்தது என்னவென்றால் பாவம் என்ன ஆளுகை செய்திரும். நான் திருவிருந்து எடுக்காதனால, என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலை எடுக்காதனால எனக்கு இந்த பாவம் வந்துடும். தயாராக வாசப்படியில் இருந்தது, அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துருச்சு. ஒன்று. இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, அவருடைய அன்பை, அவருடைய அன்பு நான் திருவிருந்து எடுக்கலைன்னா ஒருவேளை நான் ஆண்டவர் விட்டு நான் விலகி போயிடுவேன். இந்த காரியத்தை குறித்து பார்த்தீங்கன்னா ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் முப்பத்தாறுலேருந்து முப்பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். அதாவது அவங்களோட பயம் என்னன்னா, ஆண்டவருடைய அன்புலேருந்து நான் விலகி போயிடக்கூடாது. சரி, இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறுல முப்பத்தொன்பது வரைக்கும், இயேசுவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே, நம்மில் அன்பு கூறுகிறவராலே, நம்மில் அன்பு கூறுவர் பார்த்தீங்களா யாருன்னு? முப்பத்தி ஏழாம் வசனம் மீண்டும் வாசிக்கிறேன். இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களினானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்கள் ஆனாலும் வரும் காரியங்கள் ஆனாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டினாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஒரு காரியத்திலிருந்தும் அவரோட அன்பை விட்டு நாமும் பிரிக்கும் பிரிஞ்சு போக முடியாது, யாராலையும் பிரிக்க முடியாது. ஒரு காலம் தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்மளை மீட்ட தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அதே காரியத்தின்படி ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனம், நாம் எதற்காக திருவிருந்து பங்கு பெறுவதற்கு முக்கியமான காரியமாக இந்த இரண்டாவது காரியத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், இப்போ ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
நம்ம அப்பம் புசித்து அவரோட ரத்தத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும் அவருடைய மரணத்தை குறித்து தெரிவிக்கிறீர்கள். யாருக்கு தெரிவிக்கிறீர்கள்? யாருக்கு தெரிவிக்கிறோம்? நம்மை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய காரியத்தின்படி நாம ரட்சிப்பை அடைந்தோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி இந்த உலகம் என்ற ஒரு பாவம் அவனுடைய அதிகாரத்துக்குள்ள தான் நம்ம பாவத்தில் இருந்தோம். இன்று ரட்சிக்கப்பட்டோம், பிதாவோட புத்திரர்களானோம், பரிசுத்தமாக்கப்பட்டோம், நீதிமானாக்கப்பட்டோம். ஞானஸ்நானத்தினால் இயேசு கிறிஸ்துவோட சாயலை அடைந்தோம். இன்று இத்தனையும் பெற்றுக்கொண்ட நாம் யாருக்கு மரணத்தை குறித்து தெரிவிக்கிறோம் என்றால், அந்த உலகத்தை, உலகத்துக்கு. உன்னை நான் சார்ந்திருந்தேன், நான் பாவத்தில் இருந்தேன், ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலும் அவருடைய சரீரத்தினாலும் நான் கழுகப்பட்டேன். இன்று என்று நான் உலகத்திற்கு என் தேவ வார்த்தையின்படி உலகத்துக்கு நான் வெளிச்சமா இருக்கிறேன். இதை யாருக்கு தெரிவிக்கிறோம் என்றால் உலகத்தானுக்கு. இந்த காரியத்தின் மூலமாக நம்முடைய கிரிகைகள் என்னவா இருக்குன்னா, நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்மிலிருந்து அநேக பாவங்கள் அநேகரால வெறுக்கிறவர்களாகவும் தூசிக்கப்படுறவர்களாக இருந்தோம். ஆனால் இதை எல்லாவற்றையும் கிறிஸ்துவை அறிந்து ரட்சிப்புக்குள்ள வந்த பின்னாடி நமக்கு ஒரு பெரும் மாற்றங்களையும் கொண்டு வந்து அநேகரால மதிக்கப்படக்கூடியதாக என்னை இந்த வேளையிலையும் என்னை ஒவ்வொரு நொடியிலும் இந்த இயேசு கிறிஸ்துடைய பந்தியில் நான் பங்கு பெறுவதனால நான் முழுமையாக என்னுடைய கிரியைகள் இதையெல்லாம் எனக்கு எங்கிருந்து எனக்கு கிடைத்ததுன்னா, என் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்திலிருந்தும் அவர் எனக்காக சிந்தின இரத்தத்திலுமாக தான் இதை நான் பெற்றேன். இன்று நான் நீதிமானாகவும் பரிசுத்தவான இருக்கிறேன் என்றால் இது எல்லாமே என் இரட்சகர் எனக்காக சிந்தின இரத்தம் அவருடைய சரீரமும். இதை யாருக்கு நான் தெரிவிக்கிறேன் என்றால் உலகத்திற்கு. அதனால் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்பை, அவருடைய அன்பை விட்டு நாம் பிரிந்து போனால் கூட சரி, அந்த தொண்ணூ நூறு ஆடில் ஒரு ஆடு பிரிஞ்சு போனாலும் அதை தேடி மேய்ப்பன் அந்த கூட்டத்தை கொண்டு சேர்ப்பது போல தேவன் ஒரு நாளும் நாம் அவருடைய அன்பை விட்டு நம்ம விலகி போனாலும் அவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகவே மாட்டார்.
சரி, இது ரெண்டாவது காரியமாக இந்த இரண்டாம் நாட்களாக ஒரு சாராருடைய பதிலாக இருந்தது. சரி, அவருடைய விசுவாசத்தின்படியும் நன்றி செலுத்துவோம். சரி, இந்த நாளில் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.